மக்களே, இன்னைக்கு முத்துக்குமரன் தர்சிகாவை வச்சு செஞ்சுட்டான். நாக்க புடிங்குன்னு ஷாவர் அப்படி நாலு வார்த்தை நறுக்குன்னு வந்து கேட்டான். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து என்றைக்கா இருந்தாலும் முத்துக்குமரன் வந்து கேட்டுருவான், சாதாரண ஆள்லாம் கிடையாது, எவனோ வச்சு செஞ்சிருவான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ ரெண்டு நாளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம முத்துக்குமரன் வந்து மேனேஜர் அணியிலிருந்து இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் அணிக்கு வந்து வராரு. ஸோ அப்படி வந்து வரும்போது இந்த இடத்துல விளையாட்டுத்தனமாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த குளிக்கிறதுக்காக வாட்டருக்காக வந்து ஒரு சைக்கிள் வந்து வச்சுருப்பாங்க, அதை வந்து ஓட்டிகிட்டு இருப்பார். ஸோ அப்படி வந்து ஓட்டும் போது கையை எடுக்கிறது, காலில் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஃபன்னாக வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை நோட் பண்ண பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஏன் முத்துக்குமரன் இப்படி வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க உங்களுடைய மேனேஜர்ஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட்டு வந்து போயிட்டார். ஸோ அந்த இடத்துல கொளுத்தி போட்டு போனதுனால அவரும் பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படையாக ஆமாங்க நான் பண்ண தப்பு தான், மன்னிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. பிக் பாஸ்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு, அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு, அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்கிட்டையும் வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, மேனேஜ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அமைதியாயிட்டு அப்படி. ஸோ அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஒரு மேனேஜர் அப்படின்றனால அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி முத்துக்குமரன் நான் உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறேன், நீங்கள் போயிட்டு வந்து இப்போ வந்து அந்த கேஸுக்கான சைக்கிளை வந்து ஓட்டுறீங்க, நான் போயிட்டு வந்து சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம முத்துக்குமரனும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை வந்து ஏற்றுட்டு நான் வந்து சைக்கிள் ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்படி போகும்போது அந்த இடத்துல இந்த தர்சிகா விஷப்பாம்பு, இந்த விஷ கிருமி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவன் சைக்கிள் ஓட்டி நீ சமைக்கிறனா அப்படிப்பட்ட சாப்பாடு எனக்கு வேணாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் அவர்கள் வந்து உடஞ்சி போயிட்டார். அவரால் வந்து என்ன சொல்கிறது, அந்த இடத்துல அவரால் வந்து ஆர்கியூமெண்ட்டும் வந்து பண்ண முடியல, அவரால் வந்து பேசவே முடியல. ஸோ அந்த ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்துக்குமரன் அவர்கள் இருந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே முத்துக்குமரன் வந்து அதுக்கப்புறமா இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா பவித்ரா கிட்ட வந்து பேசியிருப்பார், இந்த மாதிரி கூடவே இருந்து இந்த மாதிரிலாம் வந்து முதுகில் குத்துறாங்களே, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, அப்போ இவ்வளோ நாள் உன் மனசில் வன்மத்தை தானே அடி வச்சிருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்குமரன் அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பவி கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை கேப்சர் பண்ண பவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தர்சிகாவை வந்து கூப்பிட்டு தர்சிகா கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாண்டி, அந்த வார்த்தை நீ வந்து சொல்லிடக்கூடாது, அது சொன்னது பார்த்தீங்கன்னா அவன் ஆள் மனசில் வந்து ரொம்ப பதிஞ்சு போயிடுச்சு, அவன் வந்து அதையே நினச்சி வந்து நேற்று ஃபுல்லாக வந்து புலம்பிட்டே கடந்தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவியும் இன்னும் ஒரு சிலர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தர்சிகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொன்ன உடனே தர்சிகாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மனசு வந்து உடஞ்சி போயிடுது. ஐயோ முத்துக்குமரன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறானா, நான் உடனே போயிட்டு வந்து அப்பாலஜி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிட்டுக்கிட்டுன்னு போகிறாங்க. நம்ம முத்துக்குமரன் வந்து கொரட்டை விட்டு தூங்கினுக்கிறாரு. ஸோ அப்படியே வந்து கொரட்டை விட்டு தூங்கினும் போது எழுப்பின உடனே நம்ம முத்துக்குமரன் வந்து எழுந்த வாக்கிலே ஹாப்பி பர்த்டே தர்சிகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நான் நேற்று நடந்த அந்த பிரச்சனைக்கு வந்து சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாலஞ்சு வார்த்தையோடு வந்து முடிச்சு போட்டுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி காலையில் நம்ம முத்துக்குமரனும் தர்ஷிகாவும் நேருக்கு நேர் மீட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து மீட் பண்ணும்போது அந்த இடத்துல முத்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீ எதுக்கு அந்த மாதிரி வந்து பண்ண, ஒருத்தன் வந்து காயப்பட்டிருக்கான், ஒருத்தன் வந்து தான் செஞ்ச தப்பை வந்து உணர்ந்துட்டான், சாரின்னு சொல்லிட்டு நிராயுத பாணியாக வந்து நிற்கிறான். பிக் பாஸ்கிட்டையும் கேட்டேன், மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டையும் கேட்டேன், ஒர்க்கர்ஸ்கிட்டையும் வந்து கேட்டேன், இவ்வளோ பேர்கிட்டையும் கேட்டும் ஏன் வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ண, நான் நான் சைக்கிள் ஓட்டி அவங்க சமைச்சாங்க அப்படின்னா அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொன்னல, அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்குள்ளே வந்து ரொம்ப குத்துதுமா, எதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே இவங்க வந்து சொல்கிறாங்க, நீ மேனேஜராக இருந்து இந்த பக்கம் ஒர்க்கராக வந்து போனாடா தம்பி, நீ ஒர்க்கராக போயிட்டு அங்கே மேனேஜர்ஸ் வந்து என்ன கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியும். அவ்வளோ தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஆளே நீ போயிட்டு வந்தாடா வந்து ஃபன் பண்ணலாமா, இது வந்து எனக்கு வந்து பிடிக்கல. அதேமாதிரி ஒரு ஒர்க்கர்னால் இந்த மாதிரியான தவறுகள் நடந்தால் அந்த இடத்துல எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை நீ வந்து ரியலைஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான்டா நான் இப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தா கூட நம்ம முத்துக்குமரன் ஏற்றுக்கிட்டு வந்து பனிஷ்மெண்ட் வந்து செஞ்சிருப்பார். ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு குத்துற மாதிரியான ஒரு வார்த்தை, அவனால் நான் சாப்பிட்ணுமா, அப்படிப்பட்ட சாப்பாடே எனக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சிலே வந்து ஏறி மிதிக்கிற அப்படி வந்து ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து முத்து கூட வந்து தெளிவாக ஒரு பாயிண்ட் வந்து போட்டான். என்ன பாயிண்ட் போட்டான் அப்படின்னா, எல்லாரும் என்ன சொல்கிறது, எல்லாரும் என் கையை கட்டி போடணுங்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் நீயும் வந்து வாயிலே வந்து குத்துறல, அதை நினைக்கும் போது தான் எனக்கு வந்து கஷ்டமாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கு இன்னொன்று சொன்னார், இந்த யூடியூப் ப்ரூட்டஸ் கதையெல்லாம் வந்து சொன்னார். இருபத்தி இருபது பேர் குத்தும் போது எனக்கு வந்து வலிக்கிறடா, இருபத்தி ஓராவது ஆளாக நீயும் வந்து என் நெஞ்சில் வந்து குத்துறல, அதுதான்டா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால. ஸோ அந்த கதையெல்லாம் வந்து சொல்லி நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி என்னை வந்து சுத்தமாக வந்து உடச்சிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்குமரன் அவர் வந்து ஃபீல் பண்ணார். ஃபீல் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் இனிமேல் என்ன ஆனாலும் சரி கூட பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து முடிவு எடுத்தேன், பட் என்ன பண்ணுறது இங்கேயே கிடக்கிறமேன்னு சொல்லிட்டு தான் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்குமரன் அவர்கள் சொல்லாமல் சொல்லிட்டு போன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தர்சிகா வந்து தன்னை வந்து ஒரு பெரிய புடுங்கி மாதிரியே வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. அந்த இடத்துலையும் முத்துக்குமரன் இன்னொரு விஷயத்தையும் வந்து இழுத்து பேசியிருந்தார். எதை பற்றி பேசியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி நீ தான் ரவா லட்டுலாம் வந்து செஞ்ச, அப்போ வந்து பிக் பாஸ் வந்து கண்டிச்சார். அப்படி வந்து கண்டிக்கும் போது நீ வந்து என்ன சொன்ன அப்படின்னா, sorry Bigg Boss sorry big பாஸ்ன்னு சொல்லிட்டு நீ வந்து கஞ்சி கெஞ்சின கதறின. நாங்கள் எல்லாருமே வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டோம், நீ வந்து சாரி கேட்டோடனே நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கடந்து போயிட்டோம். ஆனால் நீ நான் பண்ண ஒரு தப்பை நான் வந்து ஒத்துக்கிட்டு நான் அந்த இடத்துல வந்து சாரி கேட்குறேன், அதை வந்து அப்பாலஜைஸ் பண்ணுறேன், ஆனால் அதை வந்து ஏற்றுக்க மறுக்கிற இந்த அளவுக்கு ஒரு வெஞ்சன்ஸ் உன் மனசில் வந்து இருக்குது. எத்தனை நாளாக இந்த எண்ணத்தை இந்த கொடூர் குணத்தை வச்சிருந்து உள்ளுக்குள்ளே வச்சுருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்குமரன் அவர்கள் வந்து கேட்டார். பட் இதுக்கிட்ட இருந்து பெருசாக ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை வந்து இந்த வாரமே தூக்கி கழித்து வெளியில் போட்டுருவாங்கன்றது எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. தர்ஷிகா தான் இந்த வார்த்தையோடைய எலிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. உங்களுக்கு முத்துக்குமரன் அவர்கள் இப்படி பேசுனதை பற்றியும் தர்சிகா அவர்கள் எல்லாத்துக்குமே வந்து பதிலடி கொடுத்துக்கணும், நான் செஞ்சு தாண்டா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் போட போட அதுக்கு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டே இருவாங்க. நான் செஞ்சது கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் வந்து ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டே வராங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து காயப்பட்டிருக்கான் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல அவனுடைய அந்த ஃபீலிங்கை கூட பார்த்தீங்கன்னா இது வந்து புரிஞ்சிக்காம ஏனோ தானே ஏனோ தானேன்றதில் போடா நாயே நீ ஏடா சொல்கிறது நான் ஏடா கேட்குறது அப்படின்ற அது ஒரு நக்கல் தோணிலே அவங்க பதிலளித்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசி அந்த கான்வர்சேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமாண்டில் போடுங்க.